விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மரங்கள் பூமியின் உயிர் நாடிகள், மனிதன் பெற்ற அரிய வரமானது. மரங்கள் மனிதனின் சுவாசமானது.
மாசு கட்டுப்பாட்டில் மகத்தான மரங்கள். பூமிப்பந்தின் இயற்கை சூழலில் ஏற்படும் பல்வகையான மாசுகளையும் கட்டுப்படுத்தும் வல்லமை கொண்டதாக மரங்கள் இருக்கின்றன. இந்த மரங்கள் காற்று மாசுபடுவதை எவ்வாறு குறைக்கின்றன என்பதன் அறிவியல் உண்மையை பார்ப்போம். பூமியில் நிலவும் காற்று மண்டலத்தில் 78% நைட்ரஜனும் 21% oxyzen உம் மற்ற பிற வாயுக்கள் அனைத்தும் சேர்ந்து 1% இருக்கின்றன. இந்த 1%ல் கார்பன் டை ஆக்சைடு பெரும்பகுதியாகவும் argon, neon, helium, nitrous oxide, methane, carbon monoxide, sulphur dioxide, ozone, ammonia, aerosol முதலியவை மிகச் சிறிய அளவிலும் இருக்கின்றன. எண்ணெய், எரிவாயு, நிலக்கரி பயன்பாடு, காடுகள் அழிப்பு, நிலத்தின் மாற்று பயன்பாடு முதலியவைகளால் carbon dioxide, carbon monoxide, methane, aerosol பெருமளவில் காற்றில் கலந்து இயற்கையாக நிலவும் பூமி காற்றின் விகிதாச்சாரத்தை சிதைத்து வருவதால் இயற்கையான சமன்பாடு சீராகும் பூமியின் தன்மையானது கடந்த நூறாண்டுகளாக குறைந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இத்தகைய மாறுபட்ட இயற்கை சூழலில்தான் காற்று மண்டலத்தை சமன் செய்யும் சக்தியில் மரங்களின் பணி மகத்தானதாக பார்க்கப்படுகின்றது. காற்று மண்டலத்தில் ஏற்படும் மாசினை குறைப்பதற்கு மரங்கள் பல்வேறு வகைகளில் உதவுகின்றன. photosynthesis எனப்படும் ஒளிச்சேர்க்கை மூலம் உணவு தயாரிக்கும் மரங்களானது சூரிய ஒளியோடு காற்றிலுள்ள பெரிய அளவிலான கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு oxyzen ஐ வெளியிட்டு மற்ற உயிரினங்களின் மூச்சுக்காற்றுக்கு பெரிதும் உதவி புரிகின்றன. அத்தோடு இலைகளிலிருந்து வெளியேறும் ஈரக்காற்று சுற்றுச்சூழலை குளிரூட்டுகின்றது. மேலும் ஏரோசால் மற்றும் தூசி துகள்களானது மரங்களின் அடர்த்தியான பசுமையான பகுதிகளில் படிந்து விடுவதால் வீடுகள், அலுவலகங்கள், தொழிற்சாலைகளை சுற்றிலும் வளரும் உயரமான அடர்ந்த மரங்கள் மூலமாக இத்தகைய மாசு குறைக்கப்படுகின்றது.
இந்தியாவில் வளரும் மரங்களில் அரசு, வேம்பு, ஆலமரம், தேக்கு, ரப்பர் மரங்கள், சந்தன மரங்கள் தமது ஒளிச்சேர்க்கைக்கு செயல்பாட்டின் மூலம் அதிகமான ஆக்சிஜனை தருகின்றன. அதே போன்று அடர்ந்த நீளமான இலைகளுடன் வளரும் மரங்கள் காற்றின் மாசு துகள்களை பெரும் அளவில் குறைக்கின்றன என்பதையும் நாம் அறியலாம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.